கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தம்முடைய கிருபையினால் நம்மை நிரப்பி தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த லூக்கா நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரம் 11வது வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த பகுதியில பல்வேறு காரியங்களை குறித்து போதிக்கிறார். சிறப்பாக ஓய்வு நாளில் மக்களை மீட்டெடுப்பதும் சுகப்படுத்துவதும் நல்லதா கெட்டதா என்கிற கேள்விகளுக்குள்ளாக வருகிறார். அவற்றின் மத்தியிலே ஒரு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாம் தாழ்த்துதலை தாழ்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி. கிறிஸ்தவ பண்புகளிலே மிக ஒரு உயர்ந்த பண்பு என்று கருதப்படுவது தன்னை தாழ்த்துவதாய் காணப்படுகிறது. ஜான் பூச்சன் சொல்லும் பொழுது, without humility there can be no humanity என்று சொல்லுகிறார். தாழ்மை இல்லாத இடத்துல மனிதம் என்பது அற்றுப்போன ஒன்றாய் காணப்படுகிறது. ஆம், இறைவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை சகல நிலைகளிலும் உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். பகை என்பதே இருக்காது. ஆகவே தான் ஆண்டவர் எல்லாவற்றிலும் தம்மை தாழ்த்தி காண்பிக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, விசுவாச வாழ்க்கையில தாழ்மையை கடைபிடிக்க நாம் முற்படும் பொழுது நிறைகளை நன்மைகளை காண முடியும். ஒரு துறவி தன்னுடைய சீடரோடு பேசி கொண்டிருந்தார். அப்பொழுது நாம் அதிக நண்பர்களை பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மை தாழ்த்தி காண்பிக்க வேண்டும் என்று சொன்னார். நம்மை தாழ்த்தி காண்பிக்கும் பொழுது நம்மிடத்துல அநேக நண்பர்களாக இணைத்து கொள்ளுவார்கள். அதை போலவே பகைவர்களை சந்திப்பதற்கும் ஒரு காரியம் இருக்கிறது என்று சொன்னார். ஒரு சீடன் கேட்டான், ஐயா அப்படி என்று சொன்னால் அது எது என்று சொல்லி அவர் கேட்டான். அதற்கு அவர் சொன்னார், நம்மை மற்றவர்களுக்கு முன்பாக மேட்டிமை சிந்தையோடு மேன்மைப்படுத்துவோம் என்று சொன்னால் அல்லது நம்மை உயர்த்தி காண்பிப்போம் என்று சொன்னால் அதுவே நமக்கு அநேக பகைவர்களை உண்டாக்குற ஒன்றாய் காணப்படும் என்று சொல்லி. அன்புக்குரிய விசுவாசிகளே, இந்த உலக வாழ்க்கையில இறைவன் தம்மை தாழ்த்தி வெறுமையாக்கினார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி இறைவனுடைய திட்டம் சித்தம் நம்மிலே நிறைவேற ஒப்பு கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை ஏற்றிருக்கிற நாங்கள், உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்கிற நாங்கள், உம்முடைய சீடத்துவத்தை காண்பிக்கிற நாங்கள் உம்மிடத்துல தாழ்மையை கற்று அதை பிரதிபலிக்கவும், தாழ்மையை தருகிற மேன்மையினால் அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கவும் கிருபை பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.